சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, யாரெல்லாம் பான் கார்டு வச்சிருக்கீங்களோ இல்லை பான் கார்டு வந்து வாங்க போகிறீங்களோ அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட 2-3 அப்டேட்லாம் வெளியாகிருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படின்றது நம்ம தமிழகத்தில் எவ்வளோ ஒரு முக்கியமான அடையாள ஆவணமோ அதே போல் இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டோன்னா இந்த பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு கம்பல்சரியான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். இப்போது இந்த பான் கார்டு உள்ள அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா முதல் அறிவிப்பாக இந்த மாதம் முதல் ஒரு விஷயம் அமலுக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் புதுசாக பான் கார்டு வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி பிறப்பு சான்றிதழ் அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடியை வச்சு நீங்கள் பான் கார்டு அப்படின்றத வாங்கிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இதற்கு மேலே இந்த மாதம் 1ஆம் தேதி முதலே பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை வச்சு மட்டும்தான் உங்களால் பான் கார்டு அப்படின்ற ஒன்றை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எதற்காக இந்த புதிய அப்டேட்னா, நிறைய பேர் வந்துட்டு போலி பேன் கார்டுகளை வாங்கி பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை குறைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பா,
ஆதார் எண்ணை பான் கார்டு உள்ள அனைவருமே இணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இதற்கு வருகின்ற டிசம்பர் 31 2025ஆம் தேதி வரையும் கால அவகாசமும் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் பேன் கார்டில் ஆதார் அட்டையை வச்சு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஸோ இதற்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க இந்த கால அவகாசத்துக்குள்ளே இணைச்சிக்கணும். இன்கேஸ் அதற்கு மேலே போச்சு அப்படின்னா கால தாமதம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஆதார் எண்ணை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா வந்து கட்டணமாக வசூலிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டும் வந்து செயல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஆயிடுச்சுன்னா வருமான வரி செலுத்துறதுலேருந்து எல்லாமே பிரச்சனையாயிடும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் முதற்கொண்டு. ஸோ யாரெல்லாம் இணைக்காமல் இருக்கீங்களோ அவங்க லிங்க் பண்ணிடுங்க. அண்ட் மூன்றாவது முக்கிய அப்டேட்டாக நிறைய பேர் பேன் கார்டை ஒன்று இல்லைன்னா 2 பேன் கார்டு வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ ஒன்று இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் போயிட்டு பேன் கார்டு எது வேணுமோ அதை வச்சுக்கிட்டு வேணாங்கிறத டீஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க, கவர்மெண்ட்க்கு நாம் வச்சிருக்கிறது எப்படி தெரிய போகுது அப்படின்னு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 ரூபா அபராதம் செலுத்தி அது மட்டும் இல்லாமல் 2 பேன் கார்டுமே டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ உஷாராக இருங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா இ பான் கார்டு அப்படின்றது ஒன்று வந்துருச்சு. அது எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் கொடுத்துருவாங்க. அது மூலமாக ஈஸியாக ஃபைண்ட் அவுட்டும் பண்ணிடுவாங்க. ஸோ சிக்குனீங்க அப்படின்னா 10,000 ரூபா அபராதம் கட்டுற மாதிரி ஆகிடும். உஷாராக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த அனைத்து அறிவிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயனடைவாங்க. அண்ட் thank you for வாட்சிங்.